ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான சூப்பரான ஒரு மாசான விஷயம் நடந்திருக்கு லைவ்ல. என்னென்னா, அர்ச்சனா நீங்கள் வந்து நல்லா கவனிச்சிங்கன்னா இந்த ஃப்ரீ டாஸ்கில் வந்த குடும்பங்கள் எல்லாருக்கிட்டையும் வந்துட்டு அன்பாக பழகி அவங்க கூட அப்படியே ஜெல்லான விஷயங்கள் அதிகப்படியாக அர்ச்சனா, அது வந்து மாற்றுக்கருத்தே கிடையாது. நம்ம மணியம்மா வரும்போது Raveena வை பிடிச்சி தள்ளினது, அதுக்கப்புறம் நேற்று வந்து மணியோட குழந்தைகளும் Poornima வோட அண்ணன் குழந்தைகளும் வந்தப்போ அந்த குழந்தைங்களோட குழந்தைய மிங்கிளான விஷயங்கள் எல்லாமே சூப்பராக இருக்குது. அவங்க பண்ணுற விஷயங்கள் அவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு விஷயம், மணிக்கு ரொம்ப தேவையான விஷயத்தை வந்து அங்கே பண்ணுறாங்க. என்னென்ன நேற்று வந்து மணியை வந்துட்டு அந்த ஆன்ட்டி புரட்டி எடுத்தாங்க. இந்த புரட்டி எடுத்தாங்க அப்படின்னு ஒரு மேலே ஹெட்லைன் போடுறதுக்கு ஒருத்தர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுறாரு, புரட்டி எடுத்துட்டாங்களா என்ன நீ வந்துட்டு ஏதோ இந்த படத்துக்கு சொல்கிற மாதிரி டைட்டில் கொடுக்குற அப்படின்றாங்க. அவங்கவுங்க மைண்டுக்குள்ளே பாருங்கள், இதெல்லாம் ஓடிட்டுருக்கும் போல இருக்குது. அதனால் இந்த புரட்டி எடுக்கிறது வந்துட்டு அவங்களுக்கு அந்த மாதிரி இருக்குது போல இருக்குது. என்னத்தான் சொல்கிறது. சரி, வச்சு செஞ்சுருந்தாங்கன்னு வச்சுக்கலாமே. நேற்று வந்து அந்த ஆண்டி வந்துட்டு நம்ம மணியை வந்து வச்சு செஞ்சுருந்தாங்க. அப்போது இவர் ரொம்ப உடஞ்சிட்டாரு. நேற்று அழுதது பயங்கரமாக வைரலாக போச்சு. எனக்கே ரொம்ப கஷ்டமாகிடுச்சு. நல்ல வேளை மருந்து மாதிரி வந்துட்டு அவருக்கு பிடித்த அந்த பெண் குழந்தை வந்த உடனே அதுக்கிட்ட அப்படியே சொல்லி அழுதார். செம மாதம் இருந்துச்சு. அதை பார்க்கும்போது ரொம்ப அப்படியே கண் கலங்குற மாதிரி இருந்தது. ஸோ இங்கே வந்துட்டு ஒரு மருந்து மாதிரி அவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க. நம்ம அர்ச்சனா என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க சொன்ன விஷயங்கள் எல்லாமே நம்மளுக்கு புரிஞ்சுது, நல்லாவே புரிஞ்சிச்சு. ஆனால் அவங்களுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறவங்கள காயப்படுத்துகிற மாதிரி அவங்க பேசுனதை அவங்க தவிர்த்திருக்கலாம் அப்படி மாதிரி ஒரு சூப்பரான ஒரு பாயிண்ட்டை சொல்கிறாங்க. ஏன்னா சொல்கிற விதம்னு ஒன்று இருக்குது. ஆன்ட்டிக்கு அவ்வளோ கோவம் வர வேண்டிய அவசியமே கிடையாது. Raveena அம்மா கோவப்பட்டால் கூட சரி ஓகே அப்படின்னு சொல்லலாம். ஆன்ட்டிக்கு இன்னத்துக்கு இவ்வளோ கோவம், ரொம்ப டென்ஷன் ஆகிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமும் ஒரு சூப்பரான ஒரு பாயிண்ட் வைக்கிறாங்க. என்னென்னா, நீ ஒன்றும் கவலைப்படாத, மேபி Raveena வோட அம்மாவுக்கு கண்டிப்பாக வேறு ஒப்பீனியன் இருக்கிறது கூட வாய்ப்பு இருக்குன்றாங்க மாதிரி ஒரு செமையான ஒரு பாசிட்டிவான விஷயங்களை வைக்கிறாங்க. இது Raveena வுக்கே வந்துட்டு தோணலை, பட் அர்ச்சனா சொல்கிறாங்க. ஏன்னா ஒரு வார்த்தை பாசிட்டிவாக நம்ம சரவண விக்ரம் சொன்னார் பாருங்க, நான் பாசிட்டிவாக வந்து இந்த சீசன் 7ஓட டைட்டில் வின்னராக வருவேன் அப்படின்னு சொல்கிற வார்த்தையை எனக்கு கூட்டு போயிடணும் அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா பயப்படுறாரு. ஏன்னா Raveena காலைல சொல்லிட்டாங்க, இல்லை இல்லை மேபி அம்மா வந்ததுனாங்க உங்களை டபுள் மடங்கு வச்சு செஞ்சுருப்பாங்கன்னு. பார்க்கலாம், தெரியல, அவங்க அம்மா கூட மேபி கோச்சிட்டு இருக்கலாம், தெரியல, வெளியில போனால் தான் தெரியுன்ற மாதிரி பயப்படுறாப்புல. அப்போ அர்ச்சனா வந்து சரி பார்த்துக்கலாம் விடு, நாம் அப்படி யோசிக்க வேண்டாம், பாசிட்டிவாக யோசிப்போம் அப்படின்ற மாதிரி மோட்டிவேஷனல் ஸ்பீச் மாதிரி கொடுக்குறாங்க. அப்புறம் மணி வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு அவங்க எல்லாமே வந்துட்டு நான் கண்டனுக்காக பண்ணேன்னு நினச்சிட்டாங்க போல இருக்குது, அதனால தான் அவ்வளோ டென்ஷன் ஆகிட்டாங்களோ அப்படின்ற மாதிரி சொல்கிறாப்புல. அதுக்கப்புறம் திரும்ப அர்ச்சனா என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி மணிக்கிட்ட பேசுன மாதிரி Raveena கிட்டே பேசியிருக்காங்களாம். அந்த விஷயத்தையும் ஷேர் பண்ணுறாங்க. என்னென்னா, Raveena கிட்ட போய் வான்னு சொல்லிட்டு நைட்டு போய் கொஞ்சம் கூப்பிட்ருக்காங்க. அது அவங்க வந்துட்டு இல்லை நான் காலையில் வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திரும்ப காலையில் வாலண்டியராக இவங்களே போய் கேட்டிருக்காங்க. அதுக்கு எனக்கு மூடு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. என்னத்த சொல்லுவீங்க? இந்த மாதிரி வந்துட்டு ஒரு இதுவாக ஒரு சப்போர்ட் பண்ணுறதுக்கு போனால் கூட மூடு இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா நம்ம வந்துட வேண்டியதான், அதுக்கு மேலே நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பட் அர்ச்சனாவோட இந்த தங்கமான மனசு தான் வந்துட்டு எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு. இதை கூட ஒரு சில பேர் வந்துட்டு கேமராக்காக சொல்லுவாங்க. அந்த கேமராக்காகவாவது யாராவது இந்த விஷயத்தை பண்ணியிருக்கலாமே, ஏன் பண்ணல? ஸோ இதுதான் மனிதாபிமானம் அப்படின்றது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.